முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு எந்த கோவிலுக்கு போறது, என்ன பூஜை பண்ணுவது, என்ன விரதம் இருக்கிறது அப்படின்னு பலரும் தேடிட்டு இருக்காங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் எளிய முறையில் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் பதில் தந்திருக்காரு. ஒரே ஒரு நொடி மனதார நினைத்து முருகா அப்படின்னு கூப்பிட்டா போதும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் செய்வார் அப்படின்னு திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் சொல்லியிருக்காரு. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும். நாம பிரச்சனைகளை கண்டு பயப்படும் போது நம்மளுடைய அஞ்சு முகம் தோன்றினால் அங்கே ஆறுமுகனார் தோன்றுவார். வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என ஓதுவார் முன். மனதார ஒரு நொடி நினைத்து முருகா அப்படின்னு கூப்பிட்டா போதும், நான் இருக்கேன் எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்ல அவருடைய வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு நொடி நினைத்தால் போதும், அவருடைய இரு திருவடிகளும் தோன்றி நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு விடிவு தோன்றும், வடிவேலவன் தோன்றுவார் அப்படின்னு திருமுருகாற்று படையில நக்கீரர் சொல்றாரு.
ஆறுபடை வீடும்.